அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதி நாட்களில் குறிப்பிட்ட சில பொருட்களை வாங்குவதால் அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் குறிப்பிட்ட சில பரிகாரத்தை செய்வதால் நம்முடைய வீட்டில் எப்பொழுதுமே செல்வம் நிறைந்திருக்கும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அட்சய திருதி நாட்களில் என்ன பொருட்களை வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு அட்சய திருதி இன்று புதன்கிழமை வந்ததால் இந்த அட்சய திருதி நாட்களில் குறிப்பிட்ட சில பொருட்களை வாங்குவதால் சுபிக்ஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அட்சய திருதி அன்று என்ன பொருட்களை வாங்கினால் எந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படும், அந்த பொருட்களை குறித்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வெள்ளி பொருட்களை அட்சய திருதி நாட்களில் வாங்குவதால் நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் வரவேற்கக்கூடியதாக இருக்குது. பலர் பாத்திரங்கள், நாணயங்கள் அல்லது நகைகள், ஆபரணங்கள் போன்ற வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்களில் முதலீடு செய்யலாம். இந்த நிகழ்வில் மற்றவர்களுக்கு வெள்ளியை பரிசாக அளித்து மகிழ்ச்சியையும் நேர்மறையான எண்ணத்தையும் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் இது போல் செய்து வருவது செல்வம் மற்றும் நன்மையின் அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக வெற்றி மற்றும் செழிப்பு அளிப்பதற்கான தனிநபர் பொதுவாக அட்சய திருதி அன்று கார்கள் அல்லது மோட்டார் சைக்கிள்கள் போன்ற வாகனங்களை வாங்குவாங்க. பண்டிகை காலத்தில் கார் நிறுவனங்கள் சிறப்பு சலுகைகள் வழங்குவதாலும் புதிய கார் பதிவுகள் அதிகரித்திருக்கு. இந்த நாட்களில் நாம் இந்த போல பொருட்களை வாங்குவது ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அட்சய திருதி அன்று தங்க நகைகள் வாங்குவது நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றியை அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செழிப்பின் தெய்வமான லட்சுமி தேவி இந்த நாட்களில் பிறந்திருக்காங்க. எனவே தங்கம் வாங்குவது அவளுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட சில பொருட்களை வாங்குவதும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. பொதுவாக அட்சய திருதி என்றாலுமே அனைவருக்கும் நினைவில் வருவது தங்கம் வாங்குவது தான். ஆனால் இப்போது தங்கம் விற்கும் விலையை பார்த்தால் சாமானிய மக்கள் இனி தங்கம் வாங்குவதை மறந்துவிட வேண்டும் போல் இருக்கிறது. இந்த அட்சய திருதி நாட்களில் நாம் குறிப்பிட்ட ஒரு பொருட்களை நம்முடைய வீட்டிற்கு வாங்குவது சிறப்பான ஒன்றாக இருக்குது. முக்கியமான ஒரு பண்டிகையாக இந்த அட்சய திருதி கொண்டாடப்படுது. செல்வ வளம் மற்றும் புதிய ஆரம்பத்திற்கான நாளாக கருதப்படுது. இந்த நாட்களில் தான் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கும் அவரது பதியான திருமாலுக்கும் உரிய கருத்தாக கருதப்படுது. அட்சய திருதி அன்று நாம் செய்யும் வழிபாடுகள் அனைத்து விதமான துன்பங்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை நீக்கி மகிழ்ச்சியான நிறைவான ஒரு வாழ்க்கையை தரும் என்பது நம்பிக்கை. இதனால தான் இந்த நாட்களில் மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளம் வேண்டி ஒவ்வொரு ஆண்டுமே மக்கள் வழிபாடு செய்கிறாங்க. குறிப்பாக அட்சய திருதி நாட்களில் தங்கம் வாங்கினால் ஆண்டு முழுவதும் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதால் இந்த நாட்களில் தங்கம் வாங்கும் பழக்கம் மக்களிடையே இருந்து கொண்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் நாம் குறிப்பிட்ட சில பொருட்களையும் வாங்குவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாகவும் இருக்குது. அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மகாலட்சுமியும் பெருமாளையும் வழிபாடு செய்ய வேண்டும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் நாம் கல்லுப்பு, மஞ்சள் போன்ற பொருட்களை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டம் பெருகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஏப்ரல் 30 காலை 5:41 மணி முதல் மதியம் 2:12 மணி வரை தங்கம் வாங்க மிகவும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் லட்சுமி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்யலாம். லட்சுமி தேவியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும். இந்த வருடம் அட்சய திருதி அன்று நாம் சோபசன் யோகம் செய்ய வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது வைசாக சுக்லபட்ச திருதியை திதியில பகல் 12:02 மணி வரை இருக்கும். கூடவே சர்வார்த்த சித்தி யோகமும். இந்த யோகத்துல லட்சுமி நாராயணன் பூஜை செய்தால் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி குபேர பூஜை செய்யுங்கள், ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள், புதிய தொழில் தொடங்கலாம், வீடு மனை வாங்கலாம், தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும். அட்சய திருதி ஒரு நல்ல நாள். இந்த நாட்களில் செய்யக்கூடிய செயல்கள் நல்ல ஒரு பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் செய்யக்கூடிய பூஜைகளுக்கு சக்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திருதி நேரத்தில் நம்மால் முடிந்த பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் அளிப்பதன் மூலமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். கோவில்களில் வழிபாடு மேற்கொள்வது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. செல்வ வளம் பெருக நாம் இது போல செய்து வருவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் செய்யக்கூடிய பூஜை, பரிகாரம், ஹோமம் போன்றவற்றை 10 மடங்கு பலன்கள் கிடைக்கும். இந்த நாட்களில் செய்யப்படும் கொள்முதல்களும் சுப பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. இந்த முறை அட்சய திருதி எந்தெந்த சுப யோகங்களை கூடுகிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரத்தில் புதன்கிழமையில இந்த அட்சய திருதி வருவது சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. இந்த நாட்களில் ரோகிணி நட்சத்திரம் இருக்கும். புதன்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் அட்சய திருதியை 17 ஆண்டுகளுக்கு முன்பு மே 7, 2028 அன்று கூடியிருந்தது. இப்பொழுது 17 ஆண்டுகளுக்கு பிறகு அட்சய திருதி நாட்களில் கூடும் நிலையில இந்த சுப சேர்க்கையில சொத்து சம்பந்தமான காரியங்கள் செய்வதால பல மடங்கு நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற சுப சேர்க்கை 27 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது 2052 கூடும். அட்சய திருதியில உருவாகக்கூடிய இந்த சுப சேர்க்கையால் ரியல் எஸ்டேட் துறையில பெரிய வளர்ச்சி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 30 புதன்கிழமை அன்று 10 சுப யோகங்கள் கூடுவதால் இந்த வருட அட்சய திருதி மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சுபயோகங்கள் ஒரே நாளில் கூடுவதால் இந்த நாட்களில் செய்யப்படும் பூஜை, பரிகாரம் போன்றவற்றுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திருதியில தங்கம் வாங்குவது மிகவும் சுபம் என்று கருதப்படுது. ஏனெனில் தங்கத்தின் நிறம் மஞ்சள். இது குரு கிரகத்துடன் தொடர்புடையது. யாருடைய ஜாதகத்தில் குரு கிரகம் சுப ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கும். மேலும் அட்சய திருதியில அன்று நம்ம லட்சுமி தேவி குபேரரின் செல்வத்தின் அதிபதியாக இருக்கார் என்பது நம்பிக்கையாக இருக்கு. இதனால இந்த நாட்களில் வாங்கப்படும் தங்கம் சந்தோஷம், செல்வம் மற்றும் வீட்டில் அமைதியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் இந்த நாட்களை நம்ம பூஜை வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு வருவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கு. சுக்லபட்ச மாதத்தின் 14வதாக அட்சய திருதி கொண்டாடப்படுது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாதது என்று பொருள். 15 திதிகளில் மூன்றாவதாக வரக்கூடிய திருதி அட்சய திருதி. 3 என்னும் எண்ணு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தின் தங்கத்தின் பிரதிபலிப்பாக இருக்கார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால தான் அட்சய திருதி நாட்களில் பொன் வாங்குவது சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அட்சய திருதி நாள் பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட நாள். இந்த நாட்களில் தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை வாங்கி இல்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானமாக வழங்க வேண்டும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தங்கம் வெள்ளி வாங்கி தானமாக கொடுக்க வேணும்னு நான் சொல்லலை. உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மால் எல்லோருக்குமே அதற்கு வசதி கிடைக்காது. இதனால் இந்த நாட்களில் அரிசி, கோதுமை, பானகம், நீர், மோர், அன்னம் போன்றவற்றை நம்ம தானமாக கொடுக்கலாம். எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு நாம் தானம் கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அட்சய திருதி என்பது தானம் செய்வதற்கான நாள். இதனால் தங்கம் வாங்கி சேர்ப்பதற்கான நாளாக மாறிவிட்டது. பொதுவாக அட்சய திருதி என்பது இந்தியாவில் வசந்த கால விழாவாக கொண்டாடப்படுவது. இந்துக்கள் மட்டுமின்றி இந்த நாட்களில் கொண்டாடுவது உண்டு. பெரும்பாலும் இது சித்திரை மாத வளர்ப்பிறையின் 3ஆம் நாளில் கொண்டாடப்படுது. பரசுராம ஜெயந்தி என்றும் கொண்டாடப்படுது. சமஸ்கிருதத்தில் அட்சயம் என்றால் எல்லையற்ற அல்லது நிலையானது என்பது பொருளாக இருக்குது. எல்லை இல்லாத அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஆகியவற்றை தரக்கூடிய நாள் என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்குது. புதிய தொழில் துவங்குவது, புதிய வேலையில் சேர்வது, புது வீடு குடிபோகுவது போன்றவை இந்த நாட்களில் செய்வது சிறப்பானதாக இருக்குது. வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நாளாக கருதப்படுது. மும்மூர்த்திகளின் காக்கும் கடவுளான திருமாலுக்குரிய நாளாக அட்சய திருதி நாள் கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிரேத யுகம் துவங்கியது இந்த நாட்களில் தான் என சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளின் 6வது அவதாரமான பரசுராமரின் அவதார தினமும் இந்த நாட்களில் கொண்டாடப்படுது. பல மங்கள நிகழ்வுகள் நடைபெற்ற நாள் என்பதால் இந்த நாட்களில் தங்களின் வாழ்க்கையில மங்களங்கள் நிறைவேற வேண்டும் என்று மக்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதற்கான நாளாக இந்த நாட்களை கருதியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.